வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் அந்த பிரபல வழக்கறிஞர் எம் ரவி இல்லையா, அவர் வந்து திடீர்னு காலமாயிட்டார் 24th December morning. So இப்போ அது சம்பந்தமாக காவல்துறை வந்து சில கூடுதல் தகவல்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கார். அதாவது அவர் எப்படி இறந்தாருங்கிறதுக்கு, அவர் வந்து போதை மருந்து சாப்பிட்ருக்காராம். அவரும் அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு சைனீஸ், I think அவர் பேர் ஏதோ லீ சியான் சியான் ஏதோ வரும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அந்த அப்பர் பூன்கிங் ரோடுன்னு ஒரு இடம், அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கியிருக்காங்க நைட்டு, 23rd night. அப்போ வந்து அந்த மெத்துன்னு சொல்லுவோம், மெத்தம்ஃபெட்டமைன் அப்படின்னு ஒரு போதைப் பொருள். இது ரொம்ப ஸ்ட்ராங்கானது, இது ஸ்டிமுலண்ட் மாதிரி. இது வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தையே இது வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஏன்னா ஸ்ட்ரிக்ட்லி அண்டர் மெடிக்கல் சூப்பர்விஷன் தான் இது வந்து அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு வந்து இதை சாப்பிட முடியாது. அந்த அந்த மெடிசனை, அதாவது அந்த போதைப் பொருளை வந்து இவங்க ரெண்டு பேரும் உட்கொண்டிருக்காங்க. மெத்தம்ஃபெட்டமைன் அப்படின்னு பேர். ஒரு சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா திரு ரவிக்கு வந்து ஏதோ அது உடம்பு சரியில்லை, அது அஃபெக்ட் பண்ணிடுச்சு. இந்த போதைப் பொருள் வந்து சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் தானே, அதை அஃபெக்ட் பண்ணிடுச்சு. ஒரு மாதிரி அவர் ஃபிட்ஸ் வந்த மாதிரி ஒரு மாதிரி ஆயிட்டார். உடனே அந்த நண்பர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சிபிஆர் பண்ணி பார்த்துருக்காரு, இவரை வந்து பழைக்க வைக்க முடியுமான்ட்டு. ஆனால் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால் அவர் வந்து இந்த சிங்கப்பூர் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸை கூப்பிட்டார், ஆம்புலன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை கூப்பிட்டாரு. ஸோ அவங்க வந்துட்டு உடனடியாக இன்னும் ஃபஸ்ட் எய்டு கொடுத்துட்டு இமீடியட்டாக தூக்கிட்டு போயிட்டாங்க ஆஸ்பத்திரிக்கு. காலை 6 மணி 6:40க்கு போல் இருக்குது ஆஸ்பத்திரிக்கு, டான்டோக்சின். அங்கே போன உடனே அந்த டாக்டர்ஸ் வந்து they declared him as brought dead அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து இப்போ திரு ரவி வந்து all along his life he was fighting against death penalty for drug traffickers. அதாவது போதைப் பொருள் கடத்துகிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து சிங்கப்பூரில் மரண தண்டனை கொடுப்பாங்க ஒரு சர்டன் குவான்டிட்டிக்கு மேலே கடத்தினாக்க. ஸோ அந்த மாதிரி மரண தண்டனை வாங்கிறவங்களுக்கு இவர் வந்து ஆஜராவார். ஆஜராகிட்டு இந்த மாதிரி அவருக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவார். ஸோ அந்த போதைப் பொருளுக்கு ஆதரவாக இவர் இது பண்ணால் கூட அந்த போதைப் பொருளே இவருடைய உயிரை வந்து காவு வாங்கிடுச்சு. இது ரொம்ப ஒரு ரொம்ப வேதனையான ஒரு சம்பவம் இது. அதாவது எப்படி நடக்கிறது பாருங்கள், ஃபேட்டு. இந்த போதைக்காக அவர் வந்து போதை பொருளை வந்து அவங்க யார் யார் கொன்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஆதரவாக இவர் வந்து ஆஜரானார் கோர்ட்டில். ஆனால் அந்த போதை மருந்து சாப்பிட்டே இவருக்கு வந்து இறப்பு வந்துருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஒரு வயித்தெரிச்சலான கேஸ் தான் இது.
When it comes to the financial capitals, none of them are near you. Those who are for death penalty. So, this is United Nations General Assembly. There is no conclusive evidence of the deterrent value of the death penalty. Billions of research have been done to prove this. And one line statement your minister saying, you believing.
இவர் வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காரு, போதை மருந்து கடத்துறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் டெத் சென்டென்ஸ் கொடுக்கறது மூலம் அதை குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. It's not a deterrent அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்லா நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி death sentence alone is not a deterrentனு. ஆனால் இவங்க கவனிக்க தவறுனது என்னன்னு நம்ம சொல்கிறோம்னாக்க, அதாவது போதைப் பொருளுக்கு வந்து இங்கே டெத் சென்டென்ஸ் இருக்கும்போதே இவ்வளவு கேஸ்கள் வருது. சப்போஸ் டெத் சென்டென்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், இதோட 10 மடங்கு கேஸ் அதிகமாகிடும்.
An existence squeezed out until his heart stopped. On Friday 19th, 2017, Ridzuan Ali became another statistic to be presented. A very unwanted statistic.
இந்த போதை மருந்துக்கு ஒருத்தர் அடிமையாயிட்டார்னா அந்த இண்டிவிஜுவல் மாத்திரம் ஸ்பாயில் ஆகிறதில்ல, அவருடைய ஃபேமிலியே வந்து அது அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி சமுதாயத்தையே வந்து அது அஃபெக்ட் பண்ணிடும். ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து இந்த போதைப் பொருள் கடத்துறாரு வச்சுங்களேன், அவர் வந்து அந்த நெட்ஒர்க்கில் என்னென்னா இவங்க வந்து அதை போதை மருந்தை விற்பாங்க லோக்கலாக. ஸோ சில பேருக்கு வந்து அந்த பழக்கத்தை உண்டு பண்ணி அவர் வந்து அடிமையாக்கணும். அதனால் முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீயாக கூட கொடுப்பாங்க சம்டைம்ஸு, அதுக்கப்புறம் குறைச்ச காசு கொடுப்பாங்க. ஸோ அவர் 4-5 தடவை அதை போதை மருந்து உட்கொண்டுட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகிடும், அடிமை ஆகிடுவார் அவர். அது இல்லாமல் முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுவார். அப்போ என்ன பண்ணுவார், அவரே ஃபோன் பண்ணி கேட்பார், ஏன்பா எனக்கு கொஞ்சம் வேணும் மருந்து கொடுப்பியா அப்படின்னு. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க இவங்க, அப்போ தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. இந்த பாரு தம்பி, விலை வந்து இப்போ கூடி போச்சு, நீ வந்து ஒரு 5 கிராம் வேணுனாலே நீ $500 கொடுக்கணும் அப்படி இப்படிம்பாங்க. ஸோ இது என்ன ஆகும்னா, இவருக்கு அந்த பழக்கம் வந்துடுச்சு, அதுலேருந்து வெளியே வர முடியல. அதனால அவங்க எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுக்கறது தயாராக இருப்பாங்க. ஏன்னா உடம்பு வெல வெளுத்து போயிடும். எப்போவுமே இந்த குடிக்கு அடிமையாகிறவங்க உடனடியாக நிறுத்த முடியாது. அதே மாதிரி போதை மருந்துக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து மீண்டும் மீண்டும் வேணும் வேணும்னு கேட்க தோணும் அது. அதனால் அவங்க வந்து எவ்வளவு காசு இருந்தாலும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அவங்களுடைய சம்பளத்துலேருந்து கொடுப்பாங்க, சேவிங்ஸ்லேருந்து கொடுப்பாங்க, கடன் வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் ஏதாவது திருட்டுத்தனம் ஏதாவது பண்ணி பணத்தை திருடி கொடுப்பாங்க. ஏன்னா they want to feed their habit. இதுலேயும் பெண்களுக்கு பழகிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ரொம்ப மோசங்க. அது ரொம்ப வயத்தெரிச்சலான கேஸு. அவங்க வந்து என்ன வேணால் பண்ணுறது தயாராக இருப்பாங்க இந்த போதை மருந்தை வாங்குறதுக்கு. அதனால தான் எல்லா முக்கால்வாசி நாடுகளில் போதை மருந்துக்கு வந்து கடுமையான தண்டனை வச்சுருக்காங்க. சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து மரண தண்டனையே வச்சுருக்காங்க. அதுக்கு தான் இப்போ திரு ரவிக்கு வந்து அந்த இறுதிச் சடங்கெல்லாம் 26 டிசம்பர் முடிஞ்சு போச்சு. அந்த மண்டாய் தகன சாலைக்கு வந்து எடுத்துகிட்டு போய் எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு கிளாசிக் கேஸுங்க. அதாவது நீங்கள் எப்படி போகிறீங்க உங்கள் லைஃப்பில்? இந்த மாதிரி முக்கியமான ஆட்கள், இவ்வளவு பிரசித்தமான ஒரு வழக்கறிஞர் வந்து கொஞ்சம் ஒரு அரசாங்கத்துக்கு ஒத்து போய், சப்போஸ் அவர் வந்து இந்த போதை மருந்துக்கு, அஃப்கோர்ஸ் அவர் ஆஜராகட்டும் அந்த குற்றவாளிகளுக்கு, அதை பற்றி அது வேறு விஷயம், அது அவரோட ப்ரொஃபஷன். இருந்தாலும் அவர் வந்து இந்த போதை மருந்துக்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி போதை மருந்து தொடாதீங்கப்பா, அது வந்து கெடுதல், அது உடம்புக்கும் கெடுதல், பாக்கெட்டுக்கும் கெடுதல், அதனால் தயவு பண்ணி அதுக்கிட்ட போகாதீங்க அப்படின்னு அவர் ஒரு பிரச்சாரம் பண்ணியிருந்தாருன்னா அரசாங்கம் வந்து அவரை ரொம்ப ஆதரிச்சிருக்கோம். அவரை வந்து ஒரு அம்பாசடராகவே ஆக்கியிருக்கோம். அரசாங்க சார்பாக ஒரு அம்பாசடராகவே கூட ஆக்கியிருக்கோம். ஆனால் பாவம் அவர் வந்து கொஞ்சம் ஒரு வேறு மாதிரி வழிமுறையை வந்து கையாண்டுட்டார். அதனால் இப்போ வந்து அவருக்கு எந்த விதமான பலனும் இல்லை. இப்போ அவர் கூட இருந்தார், அந்த மருந்து ரெண்டு பேரும் தானே சாப்பிட்டாங்க அந்த போதை மருந்தை. அந்த நபருக்கு வந்து அவர் மேலே இப்போ சார்ஜ் பண்ணியிருக்காங்க கோர்ட்டில். ஏன்னா போதைப் பொருள் சாப்பிட்றதும் குற்றம் தான் இங்கே. அதுவும் இந்த மாதிரி மெத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, ரொம்ப டேஞ்சரஸான பொருள் அது. அதை சாப்பிட்றதும் பெரிய குற்றம். அதனால் அவருக்கு வந்து மேக்ஸிமம் 20 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கலாம். மேக்ஸிமம் 20 இயர்ஸ், அதுக்கு கம்மியாகவும் கொடுக்கலாம். அது என்ன சில பிரம்படிகளும் கிடைக்கலாம், 12 15 பிரம்படி கூட கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ அவருக்கும் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ லைஃப் வந்து கொஞ்சம், அவரும் மிடில் ஏஜ் மாதிரியே தெரியுது பார்த்தாக்க. அவருக்கும் இப்போ வந்து கொஞ்சம் லைஃப் ஒரு மாதிரி முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும் நம்ம. அதனால் இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கங்களுக்கு நம்ம வந்து அதை பற்றி திங்கே பண்ணக்கூடாது. திங்க் பண்ணாதான் ட்ரை பண்ணி பார்ப்போமே எப்படி இருக்கும், எல்லோரும் சொல்கிறாங்களே எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு தடவை நீங்கள் வாயில் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், that is the start of the end of your life. அதனால் அதை மாத்திரம் யாருமே பண்ணக்கூடாது. ஏன்னா நல்ல வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னதுங்க. ஒரு 70 வயசு 80 வயசு வரைக்கும் தான் இருக்குது வாழ்க்கை. அதாவது அதுலேயும் வந்து 20 இயர்ஸ், ஃபஸ்ட்டு 20 இயர்ஸ் வந்து ஒரு பாலர் பருவம் தான் சொல்லலாம் நம்ம, டீனேஜ் வரைக்கும். அதுக்கப்புறம் தான் ரியல் லைஃப் ஆரம்பிக்குது. மேபி 50-60 இயர்ஸ் தான் நம்மளுடைய ஆக்டிவ் லைஃப். அதை வந்து நம்ம இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஸ்பாயில் பண்ணி, ஹெல்த்தையும் ஸ்பாயில் பண்ணி, ஃபைனான்ஸையும் ஸ்பாயில் பண்ணி, போலீஸு, கேஸு, ஜெயிலு, கோர்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து தேவையே இல்லைங்க. இதெல்லாம் தான் உணரணும் மக்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.